விழுப்புரம் அருகே ஆனாங்கூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் விவசாயி ரவி. தனது நிலத்தில் காலை தனது இரு மாடுகளை கொண்டு ஏரோட்டினார். அப்போது திடீரென அறுந்து விழுந்த மின்கம்பியினால் மின்சாரம் பாய்ந்து இரு மாடுகளும் மற்றும் ரவி தூக்கி வீசப்பட்டனர். இந்த சம்பவத்தில் இரு மாடுகளும் உயிரிழந்தன. மின்சாரத்தில் பாதிக்கப்பட்ட ரவி முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது சம்பந்தமாக ஆனந்தூர் கிராமம் விவசாயிகள் தரப்பில் கூறியதாவது: மாணவர்கள் கிராமத்தில் உள்ள விவசாய நிலங்களில் மின்சார ஒயர்கள் மற்றும் கம்பிகள் அனைத்தும் துருப்பிடித்தும் தாழ்வாகவும் செல்கிறது. இதனால் ஆபத்து ஏற்படும் சூழல் உள்ளது என விவசாயிகள் மற்றும் அங்குள்ள மக்கள் மின்துறை அதிகாரிகளிடம் பலமுறை புகார் தெரிவித்துள்ளனர். இருந்தபோதிலும் அது சம்பந்தமான நடவடிக்கை எதுவும் இல்லை. பராமரிப்பின் காரணமாக இரு மாதங்களுக்கு ஒரு முறை மின் நிறுத்தம் செய்யும் பொழுதிலும் ஆனால் ஒரு பகுதியில் தாழ்வாக செல்லும் மின்கம்பிகளை சீரமைக்கும் பணி எதுவுமே மேற்கொள்ளப்படவில்லை. இதனால் தற்போது இரு மாடுகள் உயிரிழந்த சம்பவம் நடந்துள்ளது. மேலும் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்பட்டு பாதிப்பு நேர்வதற்குள் அந்த தாழ்வாக செல்லும் மின் கம்பிகளை சீரமைப்பதற்கான நடவடிக்கை மின்துறை அதிகாரிகள் எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட விவசாயிக்கு மாடுகள் இறந்ததற்கான நிவாரணம் அரசு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர்.